மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட்
பெல் சிம்பிளை பிரஸ் பண்ணுங்க.
ஆசை தொலைக்காட்சி அன்பர்களுக்கு வணக்கம். இது தமிழோசை. இன்றைய நிகழ்ச்சியில் கௌரி பிரியா நான் பாடும் பாடல் என்கின்ற தலைப்பிலே நம்மிடம் உரையாடுகிறார், பாடல் பாட இருக்கிறார். இவர் ஒரு பொறியியல் பட்டதாரி. திரைப்பாடல்களை பல திரை பிரபலங்கள் முன்னால் பாடி பாராட்டு பெற்றவர். கர்நாடக இசை பயின்றவர், இப்போதும் பயின்று கொண்டிருப்பவர். பள்ளி காலம் தொட்டே பாடல்களை பாடி பலரின் பாராட்டுகளை பெற்றவர். பள்ளியில் படிக்கும் போதே ஹிந்தி மொழி கற்று ஹிந்தி பாடல்களையும் பாட வல்லவர். சமீபத்தில் ஜப்பானிய மொழி கற்று ஜப்பானிய மொழி பாடல்களை பாடக்கூடிய திறன் படைத்தவராக இருக்கிறார். ஜப்பானிய மொழி கற்றதன் காரணமாக இன்னும் ஓரிரு மாதங்களில் மேற்படிப்புக்காக ஜப்பான் சென்று ஜப்பான் பல்கலைக்கழகத்தின் ஸ்பான்சராக சென்று படிக்க இருக்கின்றார். அவருக்கு வாழ்த்து சொல்லி இந்த நிகழ்ச்சியை தொடங்குகிறேன். வணக்கம்.
வணக்கம் சார்.
இப்போ வந்து நீங்கள் இந்த இன்பமான ஒரு நிகழ்ச்சி, இது சந்தோஷம் தரக்கூடிய ஒரு நிகழ்ச்சி, ஒரு அழகான உங்களுடைய ஒரு இனிய கீதத்தோடு ஆரம்பிக்கலாம்.
கண்டிப்பாக. ஆசை டிவி நேயர்களுக்கு என் அன்பார்ந்த வணக்கம். ஆளப்போறான் தமிழன் அந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த பாட்டை வச்சு நான் இந்த நிகழ்ச்சியை ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். நெடுந்தூரம் இசை கேட்கும், பிறை நீட்டி பௌர்ணமியாக்கும், வெதக்காட்டில் விண்மீன் போக்கும், வெடிச்சாலும் நெசந்தா உயிரலையுமோ நெத்தி முத்தம் போதும், வருங்கால வாசனை சேர்க்கும் மாயவா. நன்றி.
உங்கள் படிப்பு, குடும்பம், இதை பற்றி சொல்லுங்கள்.
என்னோட படிப்பு வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆச்சு. 7th வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தேன்.
கரூரில் ஜேடிஎஸ்ல படிச்சீங்க.
கரூரில் தெரசா ஸ்கூலில் படித்தேன் 5th வரைக்கும். அப்புறம் ஜிடிஎஸ் ஸ்கூலில் படித்தேன். அப்பா அம்மா ரெண்டு பேருமே வந்து டெய்லர். என்னோட இன்ட்ரெஸ்ட் வந்து பேரண்ட்ஸ் வந்து நான் ரொம்ப என்கரேஜ் பண்ணாங்க. போத் ஸ்டடீஸ்லையும் என்கரேஜ் பண்ணாங்க, என்னோடய சிங்கிங்லையும் என்கரேஜ் பண்ணாங்க. ஸோ அவங்களால என்ன ஒவ்வொரு ஸ்டேஜுக்கும் என்னால் போக முடிஞ்சிச்சு. ஸோ இந்த ஸ்டேஜ் வரைக்கும் வந்திருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஸ்கூல் படிப்புக்கு அப்புறம் படித்தது என்ன?
ஸ்கூல் படிப்புக்கு அப்புறம் 10th முடித்தேன். 10th school first வாங்கினேன். அதனால 11th 12th ஃப்ரீயாக அங்கேயே படித்தேன். அப்புறம் அதை முடிச்சுட்டு கரூர்லேயே குமாரசாமி காலேஜில் வந்து இன்ஜினியரிங் படித்தேன். இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்கும் போதே மியூசிக்கை கண்டினியூ பண்ணேன். அங்கே மியூசிக் பேண்ட் இருந்துச்சு. ஸோ அந்த மியூசிக் பேண்டில் போய் ஒவ்வொரு காலேஜ் காம்படிஷன்ஸ்லலாம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி காலேஜ்க்கு வந்து நிறைய ட்ராஃபீஸ் வாங்கி கொடுத்துருக்கோம். அண்ட் அதுலேயே வந்து டிவி சேனல்ஸ்லேயும் வந்து நான் ட்ரை பண்ணியிருக்கேன். அப்புறம் நிறையா லோக்கல் காம்படிஷன்ஸ் நடக்கும், ஸ்டேட் லெவல் காம்படிஷன்ஸ் அந்த மாதிரிலாம் நடந்தது. அது எல்லாத்துலேயும் நான் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். சில இதில் வின் பண்ணியிருக்கேன், சில இதில் எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணியிருக்கேன்.
இந்த ஜப்பான் மொழி கற்றதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஜாப்பனீஸ் லாங்குவேஜ் வந்து நான் ஃபைனல் இயர் படிக்கும்போது அசோக் சங்கர் அவர் வந்து கரஸ்பாண்டன்ட் ஆஃப் சங்கரா வித்யாலயா ஸ்கூல், அவர் வந்து எனக்கு எங்கள் காலேஜுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்ட்டு ஆசைப்பட்டு எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. அது வந்து நிறைய பிளேஸ்மெண்ட்டுக்கு எங்களுக்கு ஹெல்ப் ஆச்சு. அதை நான் படித்தேன். அதை படிக்கும்போதே வந்து எங்களோட லேர்னிங் டீச்சிங் ஸ்டாஃப்ஸ் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி ஹையர் ஸ்டடீஸ் வந்து நீங்கள் இதை கற்றுக்கிட்டு ஹையர் ஸ்டடீஸ் வந்து ஜப்பானில் பண்ணலாம் அப்படிங்கிற ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அப்போது வந்து அவங்க எப்படி அப்ளை பண்ணணும் அண்டு அப்ளை பண்ணுறதுக்கான எலிஜிபிலிட்டி, அதுக்கான ப்ரிப்ரேஷன் எல்லாத்துக்குமே ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ அதெல்லாம் பண்ணி எனக்கு அங்கே ஒரு எம்இ பண்ணுறதுக்கான சான்ஸ் கிடச்சிருக்கு.
இப்போ ஜப்பான் செல்ல இருக்கீங்க, அது ஜப்பானிய மொழி கற்றதுனால அந்த வாய்ப்பு.
ஆமாம் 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 சார்.
ரொம்ப உங்களுடைய எதிர்காலம் சிறக்க ஆசை தொலைக்காட்சி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ரொம்ப நன்றி சார்.
இப்போ இந்த இசை ஆர்வம் எப்படி வந்தது உங்களுக்கு?
இசை ஆர்வம் நான் ஸ்கூலில் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கும்போது இசை மன்றம் அப்படின்னு வியாழக்கிழமை வார வாரம் வியாழக்கிழமை வைப்பாங்க. அப்போது வந்து நான் பேர் கொடுத்து நான் அப்போ அவங்க எங்கள் இசை ஆசிரியர்கிட்ட வந்து போய் கேட்டேன். அப்போ வந்து அவங்க நிறைய பாடல்கள் சொல்லி கொடுத்தாங்க. இந்த மாதிரி காமராஜர் பிறந்த நாள்னா இந்த மாதிரி பாட்டு பாடு ப்ரேயரில், சுதந்திர தினத்துக்கு பாடு, அப்புறம் வந்து டீச்சர்ஸ் டேக்கு பாடு, அந்த மாதிரி ஒவ்வொரு இதாக சொல்லி கொடுத்தாங்க. ஸோ அதெல்லாம் கற்றுக்கிட்டேன். கற்றுக்கிட்டு இருக்கும் போது அவங்க அவங்க அம்மா அப்பாவை நான் பார்க்கணும், நீ இவ்வளோ நல்லா பாடுற, கண்டிப்பாக முறையாக கற்றுக்கிட்டேன்னா இன்னும் நல்லா பாடுவ அப்படின்னு எனக்கு சொன்னாங்க. அப்புறம் அம்மா அப்பா கிட்ட வந்து பேசி அப்புறம் இசைப்பள்ளியில் வந்து இசைப்பள்ளின்னு ஒன்று, அது ஒரு கவர்மெண்ட் மியூசிக் ஸ்கூல்.
karur மாவட்டத்தில் புதுசாக ஆரம்பித்தாங்க.
ஆமாம் ஆமாம் சார். அந்த ஸ்கூலில் வந்து பிரின்ஸிபலாக ஒர்க் பண்ணுறாங்க மிஸ்ஸஸ் தேவிகா ராணி. அவங்க கிட்ட தான் வந்து நான் இசையை வந்து கற்றுக்க ஆரம்பித்தேன்.
சரி, உங்கள் முதல் பாடல் பள்ளிக்கூடத்தில் பாடின முதல் பாடல் பாடுங்க பார்க்கலாம்.
கண்டிப்பாக. அது சுதந்திர தினத்துக்கு வந்து பாரத சமுதாயம் வாழ்கவே அப்படின்னு.
இதுதான் உங்களை என்ட்ரி, இந்த ஃபீல்டுக்குள்ளே நுழையிறதுக்கான என்ட்ரி.
ஆமாம் ஆமாம் சார்,
அந்த பாடலை பாடுங்க பார்க்கலாம்.
கண்டிப்பாக. பாரத சமுதாயம் வாழ்கவே, வாழ்க வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே, 30 கோடி ஜனங்கள் இங்கு ஒன்றிணைந்த நாடு, பாரத சமுதாயம் வாழ்கவே.
மிக அற்புதமான குரல். அடுத்து வந்து நீங்கள் அடுத்த ஸ்டேஜ் வந்து பதிகங்கள் பாடுனதா சொன்னாங்க.
ஆமாம் சார்,
அந்த பதிகத்திலிருந்து ஒரு பாடல் பாட முடியுமா?
கண்டிப்பாக.
திருஞான சம்பந்தருடைய.
திருஞான சம்பந்தரோட பதிகங்களை வந்து மனப்பாடமாக படிக்க சொன்னாங்க. நான் பாடலாக பாடினா இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சி நான் பாடினேன்.
ஓ, படிக்கிறது தான், ஒப்பிக்கிறது தான் போட்டி.
ஒப்பிக்கிறது தான். ஆமாம் சார். அதில் வந்து பாடல் மொத்தம் 250 பதிகங்கள் இருக்கு.
மொத்தம் எத்தனை பதிகம்? 250 பதிகத்தையும் நீங்கள் அந்த வயசுலேயே மனனம் பண்ணிட்டீங்க.
மனப்பாடம் பண்ணிட்டேன் சார்.
நீங்கள் இப்போ அதுலேருந்து ஒரு பாடல், ஒரு பதிகத்தை பாடுங்க.
தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவென் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியில் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் முனை நாள் பணிந்திருக்க அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே.
சபாஷ். இப்போ இந்த பாடல் பாடினப்ப நீங்கள் கர்நாடிக் மியூசிக் கற்றுக்கல, அப்போவே இந்த மாதிரி பாடி பாராட்டு பெற்றிருக்கீங்க.
கற்றுக்கல.
அடுத்து வந்து நீங்கள் வந்து இன்றைய காலகட்டத்தில் இந்த நவீன உலகத்தில் அந்த டிவியில் சூப்பர் சிங்கரில் கலந்துக்கிட்டால் தான் ஒரு அங்கீகாரம்.
ஆமாம்.
அதுலேயும் நீங்கள் கலந்துக்கிட்டீங்க, ஜூனியர்லேயும் கலந்துக்கிட்டீங்க, சீனியர்லேயும் கலந்துக்கிட்டீங்கன்னு நீங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க. இப்போ ஜூனியர் சிங்கர் அது போனப்போ எத்தனை ரவுண்டு வந்தீங்க?
அது ஒரு 6 ரவுண்ட்ஸ் வந்து, அதாவது டாப் 35 வரைக்கும் வந்து
டாப் 35 வந்தீங்க. ஆனால் அப்போ வந்து முழுமையாக கற்றுக்கல.
இசை கற்றுக்க.
அப்போ நீங்கள் பாடி எல்லோருடைய பாராட்டியும் பெற்ற பாடல் இது.
7G rainbow colony அப்படின்ற ஒரு படத்தில் நினைத்து நினைத்து பார்த்தேன். அது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஆமாம் சார்.
ஒரு அற்புதமான பாட்டு, மெலடி வேறு.
அது எனக்கு பிடிச்ச பாடகியும் பாடினனால அது இன்னும் நல்லா ரொம்ப ரசித்து பாடினேன். அது எல்லாரும் ரசித்தாங்க அந்த பாட்டு. அது எனக்கு ரொம்ப பிடிச்ச. என்னை பார்க்கிறேன்.
அந்த படிப்படியாக ஒவ்வொரு கட்டமாக வளர்ந்துக்கிட்டு வர்றீங்க, கரெக்டாக நான் சொல்கிறது. அப்போ அடுத்தது super singer சீனியர் போகிறீங்க, அதில் என்ன பாட்டு, அதுலேயும் எத்தனை ரவுண்டு வந்தீங்க?
super singer senior இப்போது லாஸ்ட் இயர் தான் ட்ரை பண்ணேன். இப்போது நடந்துட்டுருக்க ஃபைனல்ஸு அதில் ஒரு டாப் 35 அதே ரேஞ்ச் தான் போயிருந்தேன். ஆனால் இசையை கற்றுக்கிட்டு நிறைய கற்றுக்கிட்டேன். அங்கே போய் சேனலில் போய் ஒவ்வொரு ரவுண்டும் வந்து நான் எப்படி இப்படிலாம் பாடணும், அதாவது ஜூனியரை விட சீனியரில் வந்து ஒரு பின்னாடி பாடகிக்கு தேவையான ஒரு அத்தனை தகுதியும் அவங்க கற்றுக் கொடுத்தாங்க.
அத்தனை தகுதியும். உங்கள் குடும்பத்தில் அல்லது உங்கள் மூதாதையர் யாராச்சும் இந்த இசை பயிற்சியில் இருந்திருக்காங்களா?
இல்லை, என்னோட குடும்பத்தில் எல்லாருமே இசையை ரசிப்பாங்க. ஆனால் யாருக்கும்
அதனால வந்து இசை சம்மந்தம் இல்லாத ஒரு குடும்பத்திலிருந்து இந்த ஸ்டேஜ் வர்றதே ஒரு பெருமைக்குரியது தான். குறிப்பாக கரூருக்கே பெருமை சேர்த்து தர்ற ஒரு நல்ல விஷயம்தான். super singer சீனியரில் என்ன பாட்டு பாடி அனைவரின் பாராட்டுகளை பெற்றீங்க?
அதுவும் எனக்கு பிடித்த ஒரு பாடகி பாடின பாட்டு, ஸ்ரேயா கோஷல் பாடின பாட்டு, உன்னை விட அந்த பாட்டு பாடினேன்.
அந்த பாட்டு பாடி காட்டுங்க. மிக அற்புதமான பிக்சரைசேஷன் உள்ள பாட்டு, கமலஹாசனுடைய.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
சொல்லுங்க.
உன்னை விட இந்த உலகத்தில் உசந்தது ஒண்ணுமில்ல, ஒண்ணுமில்ல. வாக்கு பட கிடைச்சா வீரமாண்டி, சாட்சி சொல்ல சந்திர வருவாண்டி, சாதி சனம் எல்லாம் அவன் தாண்டி, கேட்ட வரோடனே தந்தான் உன்னை விட.
அந்த காட்சியே கண்முன் நிறுத்திட்டீங்க, ரொம்ப நல்லா இருக்கு. இப்போ வந்து ஏஆர் ரஹ்மானோட சகோதரி அவங்க முன்னிலையில பாடி, ரஹ்னா அவங்க முன்னிலையில பாடி அவங்க பாராட்டு பெற்ற பாட்டு கூட ஒன்று இருக்கு.
ஆமாம் சார்.
அது என்ன பாட்டு, அவங்க எப்படி பாராட்டினாங்க?
ஆமாம் சார். அது வந்து ஒரு ஸ்டேட் லெவல் காம்படிஷன் வந்து நடந்தது. அப்போ வந்து அவங்க சீஃப் கெஸ்ட்டாக ஃபைனல் ரவுண்டுக்கு வந்திருந்தாங்க. ஃபைனல் ரவுண்டுக்கு வந்து சரி நான் ஏஆர் ரஹ்மான் பாடல் தான் எடுக்கலாம்னு நினச்சேன். அப்புறம் சரி இளையராஜா பாட்டே பாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆத்தாடி மனசு தான் அப்படின்ட்டு கழுகு படத்தில் அவங்க ஒரு ஹை பிச் சாங் இருக்குது, அது பாடினேன்.
ஒரு ஹை பிச்சா
அது பாடிட்டு இருக்கும்போது ஏஆர் ரஹேனா கூட சாஷா திருப்பதி இப்போ வந்து அவங்க நேஷ்னல் அவார்டு வாங்கியிருக்காங்க, அவங்களும் அப்போ வந்திருந்தாங்க. ஸோ அவங்க முன்னாடி பாடிட்டு இருக்கும் போது ரொம்ப நிறைய எக்ஸ்பிரஷன் கொடுத்தாங்க, நல்லா இருக்குன்னு பாடும்போதே சொன்னாங்க. அப்புறம் ப்ரைஸ் வாங்கும் போது அவங்களாவே வந்து அவங்க நம்பர் கொடுத்து என்னை கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக ஃப்யூச்சர் ரெக்கார்டிங்ஸில் உங்களுக்கு கூப்பிடுறேன், அடுத்து நான் படம் பண்ணுறேன், அதில் வந்து உங்களுக்கு நான் வாய்ப்பு தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது
அவங்க பாராட்டிய அந்த பாடல் என்ன பாடல்?
கண்டிப்பாக பாடுறேன். ஆத்தாடி மனசுதான் ரெக்க கட்டி பறக்குதே, ஆனாலும் வயசுதான் கிட்ட வர தயங்குதே, அக்கம் பக்கம் பார்த்து பார்த்து ஆசையாக வீசும் காத்து நெஞ்சுக்குள்ளே ஏதோ பேசுதே, அடடா இந்த மனசுதான் சுத்தி சுத்தி உன்னை தேடுதே, அழகா இந்த கொலுசுதான் தத்தி தத்தி உன் பேர் சொல்லுதே, ஆத்தாடி மனசுதான் ரெக்க கட்டி பறக்குதே.
தமிழ் பாடல் உலகில் வந்து திருச்சி லோகநாதனுக்கு ஒரு முக்கியமான ரோல் உண்டு.
ஆமாம் சார்.
அவருடைய சன்னு திருச்சி திலீபன் சக்கரவர்த்தி, அவரும் வந்து மிகப்பெரிய ஒரு லெஜண்டுன்னு தான் சொல்லணும்.
ஆ ஆமாம், கண்டிப்பாக.
அவரும் உங்களை பாராட்டியிருக்காருன்னு சொன்னீங்க.
ஆமாம் சார்.
அது என்ன பாட்டு, எந்த விதத்தில் எப்படி பாராட்டினார்?
அது நான் 7th படிக்கும் போது super singer நான் நினைத்து நினைத்து பார்த்தேன் பாட்டு பாடும் போது அவர் தான் என்னை செலக்ட் பண்ணியிருந்தாரு. அப்போது அவர் ஆர்கெஸ்ட்ரா வந்து நம்ம கரூர்லேயே வந்து அவர் நடத்தும் போது நான் இந்த மாதிரி உங்களால் தான் நான் செலக்ட் ஆகப்பட்டேன், அதனால் எனக்கு ஒரு வாய்ப்பு தர முடியுமா அப்படின்னு நான் கேட்டேன்.
ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ்
ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸு கேட்டேன். அப்போ அவர் உடனே ஏற்றி விட்டார். அப்போது வந்து ஆனந்த ராகம் அப்படின்ட்டு பன்னீர் புஷ்பங்கள் திரைப்படத்தில் வந்து அந்த பாட்டு இருக்குது, அதை பாடினேன் அவர் கூட.
பாடுங்க பார்க்கலாம்.
ஆனந்த ராகம் கேட்கும் காலம் கீழ்வானிலே ஒளிபால் போன்றதே, ஆயிரம் ஆசைகள் என் நெஞ்சம் பாடாதோ, ஆனந்த ராகம் கேட்கும் காலம்.
இந்த ஆனந்த ராகம் இன்னும் தொடரட்டும். தேன் வந்து பாயுது காதி நிலையம்பாங்க. நீங்கள் பாடுறப்ப அந்த ஒரு உணர்வு தான் எனக்கு மட்டுமல்ல, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கிற அன்பர்களுக்கும் ஏற்படும் நான் உறுதியாக நம்புகிறேன். இந்த செகண்ட் போர்ஷனையும் இந்த செக்மெண்ட்டையும் ஒரு இனிய பாடலோடு நீங்கள் ஆரம்பிச்சாங்க.
ஒரு மின்சார பார்வையின் வேகம் வேகம் என்னோடு நான் கண்டு கொண்டேன், ஒரு பெண்ணோடு தோன்றிடும் தாவம் தாவம் என்னோடு நான் கண்டு கொண்டேன், என்னை மறந்து விட்டேன், இந்த உலகத்தில் நான் இல்லை நான் இல்லை, உன்னை இழந்து விட்டால் எந்த மலரிலும் தேனில்லை தேனில்லை, இது கனவா இல்லை நனவா, என்னை கிள்ளி உண்மை தெளிந்தேன், உன்னை பார்த்தெந்தன் தாய்மொழி மறந்தேன், கண்ணாளனே எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை, என் கண்களை பறித்து கொண்டும் ஏன் இன்னும் பேசவில்லை, கண்ணாளனே.
அற்புதம். இப்போ நடுவில் நீங்கள் ஹிந்தி படிச்சீங்க, அது எதுக்காக படிச்சீங்க? அது ஸ்கூல் டேஸ்லேயே படிச்சீங்க?
ஆமாம், நான் 4th standard படிக்கும்போது இங்கிலீஷ் மேலே நிறைய ஆர்வம் இருந்தது.
அது
தமிழ் மீடியத்தில் படிக்கிறதுனால என்னால் இங்கிலீஷ் பேச முடியலையே அப்படின்ட்டு ஒரு இங்கிலீஷ் டியூஷனில் போய் சேர்ந்தேன். அங்கே வந்து ஹிந்தியும் கற்றுக் கொடுத்தாங்க. நீ ஏம்மா ரெண்டுத்தையும் கற்றுக்க கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அந்த டீச்சர். ஸோ ஹிந்தியை கற்றுக்கலாம், ஃபீஸ் வந்து நான் இதே வாங்கிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ கற்றுக்கோ அப்படின்னு சொன்னாங்க. நான் ஆர்வமாக இருக்கனால அவங்களும் அதை கற்றுக் கொடுத்தாங்க. ஸோ அப்படியே 4த்துலேருந்து 8th standard வரைக்கும் ஹிந்தி எல்லா எக்ஸாம்ஸும்
எல்லா எக்ஸாம்ஸ்.
கம்ப்ளீட் பண்ணேன்.
இப்போ நீங்கள் ஒரு பண்டிட்.
அப்படி
ஹிந்தி பாட்டு அது எது, எப்படி, எந்த பாட்டு, உங்களுக்கு பிடித்த பாட்டு என்ன, அதை ஒன்று பாடி காட்டுங்க.
கண்டிப்பாக ஆஷிக் 2 அதில் வந்து தும் ஹி ஹோ அது எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். அது கூடயே சுன்ரா அதுவுமே வந்து ரொம்ப பாப்புலர்.
சுன்ரகாவே ரொம்ப பாப்புலரான பாட்டு,
அதுவுமே வந்து அவங்க பிளேபேக் சிங்கர் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த பாட்டை பாடியிருப்பாங்க. ஸோ அந்த சுச்சுவேஷனும் ரொம்ப பிடிச்சிருந்தது, பாட்டும் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அது அந்த ஹிந்தி சாங் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது நிறைய இடத்துல பாடியிருக்கேன்.
பாடுங்க.
मंजिलें रुसवा है, खोया है रास्ता, आए जाए इतनी सी इल्तिजा, ये मेरी ज़मानत है, तो मेरी इबादत है। मुझको इरादे दे, कसमें दे वादे दे, मेरी दुआओं के इशारों को सहारे दे, दिल को ठिकाने दे, नए बहाने दे, ख्वाबों की बारिशों को मौसम के पैमाने दे।
அந்த ஹிந்தி படித்ததுனால இந்த உச்சரிப்பு இயல்பாக வருதா?
ஆமாம் சார், ஹிந்தி படிச்சனால அந்த பொருள் உணர்ந்து பாட முடியுது.
இந்த பொருள் உணர்ந்து பாட முடியுது. சரி, உங்களுக்கு பிடித்த பாடகி யாரு? அந்த பாடல், அவங்க பாடல் ஒன்று பாடலாமா?
கண்டிப்பாக. எனக்கு ரொம்ப பிடித்தமான பாடகி ஸ்ரேயா கோஷல். அவங்க எல்லா லாங்குவேஜ்லேயுமே பாடியிருக்காங்க. இப்போதைக்கு இந்தியாவில் லீடிங் சிங்கர் அவங்க.
சிங்கர்.
அவங்க பாடின பாட்டு, இளையராஜாவுக்கு பாடின பாட்டு ஒன்று இருக்குது, இளங்காத்து வீசுதுன்ட்டு. அதுதான் அவங்க இளையராஜாவுக்கு முதல்ல பாடின பாட்டு. ஏன்னா எனக்கு பிடித்த இசையமைப்பாளர் இளையராஜா, பிடித்த பாடகி வந்து ஸ்ரேயா கோஷல். அவங்க இணைந்து பாடின பாட்டு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான பாட்டு.
நீங்க மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் எதுவும் கற்றுக்கலையா?
இன்ஸ்ட்ருமெண்ட் கற்றுக்கிற அளவுக்கு வாய்ப்புகள் கிடைக்கல. பட் ஆனால் இனிமேல் கண்டிப்பாக கற்றுக்குவேன்.
வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்குது, கற்றுக்குவேன்.
சரி, அவங்க பாடல் ஒன்று பாருங்க. பிடித்த பாடகி ஸ்ரீ.
இளங்காத்து வீசுதே, எச போல பேசுதே, வளையாத மூங்கிலில் ராகம் வளைஞ்சு ஓடுதே, மேகம் முழிச்சு கேக்குதே, கரும்பார மனசுல மயில் தோக விரிக்குதே, மழைச்சார தெரிக்குதே, புல்வெளி பாட விரிக்குதே, வானவில் கொடையும் பிடிக்குதே.
இந்த பிடித்த பாடகிங்கிறதுனால ரொம்ப இன்வால்வ் ஆகி அந்த முகத்துல ஒரு மகிழ்ச்சியோட இந்த பாட்டு நீங்க பாடினது வந்து கண்டிப்பாக உள்ளத்தை தொட்டுது.
ம்.
அடுத்து வந்து நீங்கள் கர்நாடிக்லேயும் ஏறக்குறைய 8 வருடங்களுக்கு மேலே பயின்று இப்பவும் பயின்று கொண்டு இருக்கிறீங்கன்னு சொன்னீங்க.
ம். ஆமா.
உங்களுக்கு கர்நாடக பாடல், கர்நாடிக் சாங் ஒன்று, அது வந்து எந்த ராகம் உங்களுக்கு பிடிக்கும்?
ம். அதில பெஹாக்னு ஒரு ராகம் இருக்கு. அதுவும் ரொம்ப பிடிக்கும்.
ம்.
கரகர பிரியா ராகம் அதுவும் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அந்த இளங்காத்து வீசுதே கரகர பிரியா.
அது வந்து கரகர பிரியா ராகத்துல அமைஞ்சிருக்கு அந்த பாடல்.
இப்போ எந்த பாட்டு பாட போறீங்க? என்ன ராகம்?
ம். கிருஷ்ணா நீ பேகனே அது வந்து யமன் கல்யாணி ராகத்துல அமைஞ்சிருக்கு. அதுவும் வந்து மக்களை இன்பமா வச்சுக்கிறதுக்கு அந்த ராகத்த வந்து பாடுவாங்க எல்லார் வீட்லயும். டெய்லியும் காலையில எந்திரிச்சு பாடுவாங்க. சில பேர் வந்து இந்த நாள் இனிய நாளா அமையட்டும் அப்படின்ட்டு அந்த ராகத்த பாடுவாங்க.
ஒரு ப்ரேயராகவே வச்சுக்கோங்க, அந்த பாடல் பாடுங்க.
ஒரு பிரேயர் சாங் மாதிரி பாடுவாங்க. ம். ம். கிருஷ்ணா நீ பேகனே ಬಾರೋ, ಕೃಷ್ಣ ನೀ ಬೇಗನೆ ಬಾರೋ, ಬೇಗನೆ ಬಾರೋ, ಮುಖವನ್ನೇ ತೋರೋ, ಬೇಗನೆ ಬಾರೋ, ಮುಖವನ್ನೇ ತೋರೋ.
இந்த கர்நாடிக் சாங்னாவே அந்த ஜடியெல்லாம் இருந்தால் நல்லாயிருக்கும்.
கண்டிப்பா.
எங்களாலெல்லாம் அப்படி தான் ரசிக்க தெரியும்.
ஆ.
அப்படி ஒரு பாடல் பாட முடியுமா?
ஆ. ம். தக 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 ஜும் தக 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 ஜும் தக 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 ஜும் தக ஜும், கண்ணோடு காண்பதெல்லாம் தலைவா, கண்களுக்கு சொந்தமில்லை, நீ என்னை விட்டு பிரிவதில்லை. கண்ணோடு மணியானாயதனால் என்னை விட்டு பிரிவதில்லை, நீ என்னை விட்டு பிரிவதில்லை.
இப்போ அடுத்து ஒரு நேயர் விருப்பம், அதாவது என்னோட விருப்பம், இந்த சமீப காலத்தில் இதுக்கு மீறி ஒரு பாட்டு வரல அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. நான் முத்துக்குமார் அவர் எழுதின பாடல் ஆனந்த யாழ்.
ம். கண்டிப்பா. அது எல்லா
யாரையுமே அது ரீச் ஆகாத உள்ளமே இல்லைன்னு சொல்லலாம்.
கண்டிப்பா.
கண்ணில் தண்ணீர் வர வைக்கக்கூடிய அளவுக்கு அற்புதமான பாடல், சூப்பர் மெலடி பாடுங்க.
கண்டிப்பா. ஆமா சார். எங்க அப்பாவுக்கும் அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும். நான் அத பாடி கண்டிப்பா அப்பாவுக்கு டெடிகேட் பண்ணி இந்த பாட்ட பாடுவேன்.
ஸோ அவருக்கு டெடிகேட் பண்ணி பாடுங்க, எங்களுக்கு சேர்த்து.
ஆனந்த யாழை மீட்டுகிறாய், அதில் நெஞ்சில் வண்ணம் தீட்டுகிறாய். அன்பெனும் கொடையை நீட்டுகிறாய், அதில் ஆயிரம் மழை துளி கூட்டுகிறாய். இரு நெஞ்சம் இணைந்து பேசிட உலகில் பாஷைகள் எதுவும் தேவையில்லை. சிறு பூவில் தோன்றும் பனியில் தெரியும் மழையின் அழகோ தாங்கவில்லை. உந்தன் கைகள் பிடித்து போகும் வழி இன்னும் போதவில்லை, இன்னும் வேண்டுமடி. இந்த அன்பில் இது போல் யாரும் இங்கே எங்கும் வாழவில்லை என்று தோன்றுதடி. ஆனந்த யாழை மீட்டுகிறாய், அதில் நெஞ்சில் வண்ணம் தீட்டுகிறாய்.
உண்மையாலுமே ஆனந்த யாழ் தான் மீட்டிருக்கீங்க. இப்போ வந்து தமிழ் பாடல் பாடினீங்க, ஹிந்தி பாட்டு பாடினீங்க, கர்நாடிக் சாங் பாடினீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிந்த மொழிகள்லாம் ஹிந்திலையும் பாடிட்டீங்க. ஆங்கிலத்தில் ஏதேனும் பாட முடியுமா?
ஆங்கிலத்தில் கற்றுக்கிட்டு இருக்கேன். இப்போதைக்கு நான் ஆங்கிலம் அவ்வளோவா அவ்வளோ ட்ரை பண்ணதில்லை.
வரல. ஓகே. ஆனால் வந்து நான் கேள்விப்பட்டது என்னென்னா, நீங்கள் ஜப்பானிய மொழி கற்றதுக்கப்புறம் ஜப்பான் நாட்டிலிருந்து வந்த ஒருவர் மூலமாக ஒரு பாடலை அறிந்து கொண்டு அந்த பாடலை பாடி அவரையும் அசத்துனதாக கேள்விப்பட்டேன்.
ஆமாம்.
அதுக்கு முன்னாடி ரொம்ப முக்கியமானது, நீங்கள் ஆல்பம் நிறைய வெளியிட்டிருக்கீங்களா?
ஆமாம் சார். என்னோட காலேஜில் வந்து மியூசிக் பேண்ட் இருக்குது. அதில் நிரஞ்சன் அப்படின்ற ஒரு மியூசிக் டைரக்டர் இருக்காங்க. அவர் வந்து மியூசிக் ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க.
போட்டு
நான் பாடி வீடியோஸ் நிறைய இப்போ இது வரைக்கும் 4 ஆல்பம் சாங்ஸ் வந்து நான் ரிலீஸ் பண்ணியிருக்கேன்.
எவ்வளோ லைக்ஸ் வந்துச்சு?
ஃபஸ்ட்டு சாங்க்கு வந்து ஒரு 35 அந்த மாதிரி தான் இருந்தது. அடுத்த சாங்க்கே வந்து 1.5 lakhs views வந்து போயிருக்கு.
Very good, very good.
இப்போது லாஸ்ட்டாக வந்து காவேரி இஷ்யூஸ் வந்து ரொம்ப பரவலாக போயிட்டு இருந்தது. ஸோ அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து நம்ம காவேரியை தர முடியலையே அப்படிங்கிறதுக்காக ஒரு ஏக்கமான ஒரு பாடல் வந்து உருவாக்கணும். காணல் அப்படின்ற ஒரு ஆல்பம் வந்து இப்போ ரிலீஸ் பண்ணியிருந்தோம்.
கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக சோஷியல் அப்ரோச்சும் இருக்குது.
ஆமாம், சோஷியல் ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறது, ஸ்டூடெண்ட்ஸை ரீச் ஆகணும்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபஸ்ட்டு லவ் பிரேக்கப் அந்த மாதிரி சாங்ஸ்லாம் எடுத்து பண்ணோம்.
இந்த வயதுக்கே உரிய பாடல்.
ஸோ அந்த வயதுக்குரிய பாடல் எடுத்தோம். அதுக்கப்புறம் சோஷியல் இஷ்யூஸை வந்து தெரியப்படுத்தணும், ஒரு அவேர்னஸ் சாங்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தோம்.
இல்லை, உண்மையான கலைஞன் வந்து சமூக பார்வை, சமூக பிரஞையெல்லாம் கண்டிப்பாக இருக்கணும். அது உங்களுக்கு இருக்குது. இப்போ நம்ம அந்த கட்டத்துக்கு வருவோம்.
ஓகே.
ஒரு ஜப்பான் பாடல், அந்த ஜப்பானியரையே அசத்தின ஜப்பானிய பாடல் பாடுங்க.
அது நான் வந்து ஜாப்பனீஸ் கிளாஸில் உட்காந்துருந்த போது திடீர்னு வந்திருந்தாங்க சவுத் இந்தியா இன்சார்ஜ் அவர். அவர் வந்திருக்கும் போது என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து இவங்க கிட்ட பாடிக்காமி பாடிக்காமின்னு சொன்னாங்க. ஸோ எங்கள் ஸ்டாஃபும் வந்து சரி நீ why can't you sing அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அப்போ பாடிட்டு இருக்கும் போது அவரே வீடியோ எடுத்து நான் யூடியூப்பில் போஸ்ட் பண்ணுறேன், அப்போ வந்து இன்னும் ஜாப்பனீஸ் லேர்னர்ஸ்க்கு வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும், ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும், பார்ப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க.
அந்த பாட்டு பாடுறேன். அது வந்து மிஸ்ஸிங் you அப்படின்னு, அது ஒரு லவ் சாங் தான்.
அது இங்கிலீஷ் பேஸா?
இங்கிலீஷ்
ஆங்கில பாடல் அல்ல, ஜப்பானிய பாடல்.
ஜாப்பனீஸ் சாங் தான். 二人の部屋の扉を閉めて思い出たちにさよなら告げた。あれから本当の時が流れてやっと笑えるのよ。毎日忙しく降っているわ。新しい人生を私なりに歩いてる。
அநேகமாக இந்த பாட்டு தான் உங்களை ஜப்பான் தேசத்துக்கு அழைத்து சென்றிருக்கும்னு நினைக்கிறேன். அது தவிர பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்காலர்ஷிப் அங்கே கிடைச்சி அங்கே படிக்க போகிறதுங்கிறது ஒரு பெரிய கிஃப்ட்டு தான். அந்த கிஃப்டை வந்து உங்களுக்கு வாங்கி கொடுத்தது இந்த பாடலாக இருக்கும். நீங்கள் கற்றுக்கிட்ட ஜப்பானிய மொழியாக இருக்கும்.
ஜப்பானிய மொழி.
இப்போ வந்து நிகழ்ச்சி நிறைவு தருணம். ஆக்சுவலாக இந்த நிகழ்ச்சிக்கு வந்து நான் பாடும் பாடல் அப்படின்னு தான் தலைப்பு வச்சுருந்தோம்.
ஆமா.
நீங்கள் பாடுற பாடலை எல்லாம் பாடலாம் அப்படின்னு. ஆனால் இப்போ உங்களுடைய இந்த ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்குறப்ப ஹிந்தி, ஜப்பான் மொழி, இப்படி ஜப்பான், ஜாப்பனீஸ் இதெல்லாமே பார்க்குறப்ப இந்த நிகழ்ச்சிக்கு வந்து ஒரு சாதனை பெண்மணி அப்படின்னு வச்சிருக்கலாமோன்னு தோணுது. அதுவும் பொருத்தமான தலைப்பாக இருந்திருக்கும். இந்த நிகழ்ச்சி நிறைவுறும் தருணம் வந்து விட்டது. ஒரு அருமையான காதுக்கினிய பாடலை பாடி இந்த நிகழ்ச்சியை நாம் நிறைவு செய்வோம். நீங்கள் பாடுங்க, நான் நிறைவு செய்கிறேன்.
கண்டிப்பா. நீதானே நீதானே என் நெஞ்சை தட்டும் சத்தம், அழகாய் உடைந்தேன் நீ அர்த்தம். இம்மாலை வானம் மட்டும் இருள் பூசிக்கொள்ளும் சத்தம், இங்கு நீயும் நானும் மட்டும் இது கவிதையோ. நீதானே நீதானே.
அற்புதம். நீங்கள் இசையில் மட்டுமல்ல, கல்வியிலும் சரி, வாழ்க்கையிலும் சரி பல உயரங்களை அடைய ஆசை தொலைக்காட்சி நேயர்கள் சார்பாக, ஆசை தொலைக்காட்சி சார்பாக நெஞ்சார வாழ்த்தி நிறைவு செய்வோம். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி சார். நேயர்களுக்கும் நன்றி.